பஞ்ச சேனாபதிகள் வதம் நடக்கிறது சுந்தரகாண்டத்திலே. அப்படி நடக்கிற பொழுது பஞ்ச சேனாபதிகளையும் இழுத்து பிடித்து அப்படியே தரையில் போட்டு அடித்து வெற்றி பெறுகிறார் ஆஞ்சநேய பிரபு. அந்த காட்சியை கவிச்சக்கரவர்த்தி கம்பன் சொல்லும் பொழுது சொல்லுவார், இந்த பஞ்ச சேனாபதிகளை எல்லாம் ஆஞ்சநேயர் இழுத்து பிடித்து அடித்து வெற்றி பெறுகிறார் இல்லையா, அந்த காட்சி எப்படி இருக்கிறதாம், ஐம்புலன்களையும் அடக்கி நல்ல வழிக்கு செல்லுகிறாது பாருங்கள் மனம். அந்த மனம் எப்படி இருக்கிறதோ அது போல இந்த வெற்றி வீரன் ஆஞ்சநேய மூர்த்தி இருக்கிறதாக கவிச்சக்கரவர்த்தி குறிப்பிடுவார். ஆனால் அனுமனோ விலங்கு இனத்தை சேர்ந்த ஒரு வானர வீரன் தான். ஆனால் அவனுடைய மனம் கட்டுப்பாடாக இருக்கிறது என்பதனால் தான் அவரை நாம் தெய்வமாக வணங்குகிறோம். இது போல விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் என்கிறார். மனது விலங்கு போல இருந்தாலும் இறைவா உன்மேலே நான் பக்தியும் அன்பும் கொண்டு விட்டேன் இல்லையா, அந்த அன்பு என்னை பஞ்ச அங்கங்களாகிய அல்லது பைம்புலன்களாகிய இந்த தவறான பாதைக்கு இழுத்து செல்லாமல் உன் பக்கம் என்னை இழுத்து வருகிறது என்று சொல்லுகிறார்.